بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: والسابقون الأولون من المهاجرين والأنصار. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை உலகத்திற்கு அனுப்பி மக்களுக்கு தீனுல் இஸ்லாம் என்கின்ற மார்க்க பிரச்சாரங்களை அவர்கள் செய்தார்கள். அல்லாஹுவின் பக்கம் அழைத்தார்கள். இப்போது அவர்களுக்கு ரெண்டு வகையான சூழல்கள் இருந்தது. அந்த மக்கள் அவர்களை ஏற்று நடக்க முன்வந்த போது பிரச்சனை இல்லை. ஏற்க மாட்டேன் என்று அவர்களை மறுக்கிற போது, காலம் கடத்துகிற போது அல்லாஹு தாலா இரண்டு வகையான சூழல்களை உருவாக்குகிறான். ஒன்று, அந்த நபியை அந்த ஊர்லேயே இருக்க சொல்லுவான், அந்த சமுதாயத்தை அழிச்சிருவான். நீங்கள் இங்கேயே இருங்க, நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, இந்த ஊர்லேயே இருங்க, வேதனை இறங்குற அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் தள்ளி போயிருங்க, வேதனை இறங்கும், அந்த சமுதாயம் அழிக்கப்படும். அதுக்கு பிறகு இன்னொரு சமுதாயம் வரும், அவர்கள் என்ன ஏற்றுக்கொள்வார்கள், நீங்கள் அங்கே தான் இருக்கணும், இந்த பகுதியில் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு நல்லா உத்தரவிடுவான். அந்த பகுதியை விட்டு போகக்கூடாது, அந்த இடத்துக்கு அனுப்பினா அந்த இடத்துலேயே தான் இருக்கணும். இப்படி பல நபிமார்களின் வரலாறு நடந்தது. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயம் ஏற்க மாட்டேன்னு சொல்லுது. அல்லாஹ் தாலா குரானில் சொல்கிறான், நெருப்பு மனைகளை அவர்கள் மீது நாம் பொழிய வைத்தோம் என்று சொல்லுகிறார். நெருப்பு மலைகள் அவர்கள் மீது கங்குகளாக விழுந்தது, அழிந்து போனார்கள். சமூது கூட்டத்தார்கள் சருசரின் ஆத்தியா சஹரஹா அலைஹிம் சபா லயாலி வ சமானித ஐயா. உலகத்திலேயே கடுமையான படைப்பு, உயரம், கடுமையான வீரம், மலைகளை ஃபுல்லாக கையிலேயே ஓட்டம் போடுற அளவுக்கு வாழ்கிறவங்க, கீழே பூமியில் வாழ முடியாதுன்னு மலையில தான் தங்கியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு கூட்டம். அந்த நபியை மறுத்த போது அல்லாஹ் தாலா கடுமையான காற்று, 100 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கிற காற்றை 1000 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்க வச்சா என்ன ஆகும்? அவர்கள் வேரோடு பிடுங்கப்பட்ட பேரித்த மலங்களை போல கீழே கிடந்தார்கள் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. இப்படி அழிக்கப்பட்ட வரலாறுகள் பட்டியல் அதிகம் அதிகம். நபிமார்களை ஏற்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற போது அந்த சமூகம் அழிந்திருக்கிறது. வேறொரு சமுதாயத்தை அல்லாஹ் அங்கே உருவாக்கினா அவர்கள் அல்லாஹ்வை ஏற்றார்கள். பிறகு ரெண்டாவது கட்ட வாழ்க்கை அந்த நகரம் எப்படி இருந்தது என்பது வரலாறு. இன்னும் சில நபிமார்களை அந்த ஊரை விட்டு நீங்கள் போயிடுங்கன்னு சொல்லிடுவான். இந்த ஊரில் நீங்கள் இருக்காதீங்க, நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய ஊருக்கு குடிபெயர்ந்துருங்க அப்படின்னு அல்லாஹ் அனுப்புவான்.
ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்கே வாழ்ந்த ஊர் ஈராக்கு பக்கம். அல்லாஹ் சொன்னால் பலஸ்தீன் போங்கன்னா பலஸ்தீன்லேருந்து மக்காவுக்கு போங்கட்டான். தொடர்ந்து அவர்கள் துன்பத்துக்கு உள்ளானார்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போல பல நபிமார்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஊரில் இருக்க வேணாம், நீங்கள் வேற ஊருக்கு போங்க, அந்த ஊரில் வாழ்பவர்கள் உங்களை ஏற்பார்கள், அந்த ஊரில் இருப்பவர்கள் உங்களை அங்கீகரிப்பார்கள். இந்த தீன் நான் கொண்டு வந்த என்னுடைய கட்டளைகள் அந்த ஊர் மக்களால் பின்பற்றப்படும். இவங்களை விட்டுருங்க, இவங்களுக்கு கொஞ்ச காலம் அவகாசம், அதற்கு பிறகு இவர்கள் திருந்துவார்கள், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிடுவான். அந்த நபிமார்கள் அந்த ஊரை விட்டுட்டு உடனே புறப்படணும். அல்லாஹ் சொன்ன உடனே எல்லாத்தையும் தன் மனைவி மக்களை அழைத்து கொண்டு அல்லாஹ் சொன்ன ஊருக்கு நடந்தே போயிடுவாங்க. அதுதான் நபி அவர்களுக்கும் நடந்தது. மக்காவாசிகள் 13 வருஷம் ஏற்றுக்கல. என்ன செய்யலாம்? அல்லாஹ் சொன்னால் மக்காவில் நீ இருக்க வேணாம், வேற ஊருக்கு போங்க. எந்த ஊருக்கு போவது? யமன் பிரதேசமா அல்லது தாயிஃபா மதீனாவா? எந்த ஊருக்கு போவது? நபிசல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தில் அபிசீனியாவுக்கு அனுப்பிட்டாங்க. 70 முஸ்லிம்களை அனுப்பினார்கள். நஜ்ஜாசி என்ற ஒரு கிறித்துவ மன்னர் அந்த அபிசீனியாவில் ஆட்சியாளராக இருந்தார். அவர் நல்ல மனிதர், அவங்க போங்கன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜித்தாவுக்கு வரணும். ஜித்தாலேருந்து ஏறி கொஞ்சம் தூரம் கப்பல் பயணத்தை மேற்கொண்ட பிறகு காடு வரும், ஆப்பிரிக்கா காடுகள் தொடங்கும். ஆப்பிரிக்கா காடு வழியாகத்தான் அங்கே அபிசீனியாவுக்கு போக முடியும். ஜித்தாவிலிருந்து அந்த காடுகளுக்கு வந்து தங்குகிற போது சஹாபிகள் பல பேர் பாம்புகளால் கொத்தப்பட்டு இறந்தார்கள். விஷ தண்ணீர் குடித்து மூத்தானாங்க. 75-80 பேர் புறப்பட்டாங்க மக்காலேருந்து. மக்கால இனி வாழ முடியாது, ஒட்டுமொத்த மக்களும் முஸ்லீம்களை அடித்து துன்புறுத்த தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் இங்கே இருக்க வேணாம், யாருக்கெல்லாம் குடும்ப பாரம்பரியமும் பின்புலமும் இருந்து அவர்களை எளிதிலே தாக்க முடியாது என்கின்ற சூழல் இருக்கோ அவங்க மட்டும் மக்கால இருங்க, மற்றவங்களாம் வந்து இங்கே இருக்க வேணாம், புறப்பட்டுருங்கன்ட்டாங்க. ரசூலுல்லாஹ் தான் இருந்தாங்க. மற்ற 70 பேர்கிட்ட சஹாபிகள் அபிசீனியாவுக்கு முதல்ல போனாங்க. அபிசீனியாவுக்கு போய் இறங்கின உடனே மக்காவாசிகள் விடலை, நேராக அங்கேயும் ஒரு ஆள் அனுப்பி விட்டாங்க. இவங்க எங்கள் ஊரில் கலவரம் பண்ணிட்டு இங்கே வந்து தஞ்சம் பூந்துருக்குறாங்க, நீங்கள் நம்புகிற கிறித்துவ மதத்தை இவங்க திட்டுறாங்க, நீங்கள் மதிக்கின்ற மரியமா அவங்கள வந்து இவங்க ஏசுறாங்க, இவங்களை இங்கே வச்சிங்கன்னா இங்கே உங்களுக்கு குழப்பம்தான், இவங்களை ஊருக்கு அனுப்பிடுங்க நஜாசிகிட்ட பேசினாங்க. நஜாசி கூப்பிட்டார், முஸ்லீம்கள்லாம் வாங்க இங்கே அப்படின்னு கூப்பிட்டு நிற்க வச்சு பேசினார். ஜாஃபர் இப்னு அபி தாலிப், அலி ரலியல்லாஹுடைய அண்ணன், அபு தாலிபினுடைய மகன் ஜாஃபர் ரலியல்லாஹு, அவங்க தான் தலைவர் இந்த கூட்டத்துக்கு.
திருக்குரானிலிருந்து சூரத்துல் மரியமை ஓதி காட்டினார். நாங்கள் ஐயாமுல் ஜாஹிலியாவில் இருந்தோம், எங்களில் ஒரு நபி வந்தார், எங்களை மது குடிக்கக்கூடாது என்றார், தவறான உறவுகள் கூடாது என்றார், உறவுகளை ஆதரிக்க சொன்னார் எப்படின்னு இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் சொல்லி ஓர் இறைவனை வணங்கும்படி எங்களுக்கு உத்தரவிட்டார். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், மரியம் குறித்து நீங்கள் என்ன பேசுகிறீங்க என்று கேட்டார். சூரத்துல் மரியம், சூரத்துல் கஹஃப் என்று ஒரு சூரா இருக்கிறது. காஃப் ஹா ஐன் சாத் என்று சூரத்துல் மரியம்னு பேர் அந்த சூறாவுக்கு. அதை அப்படியே ஓதி காட்டினார். மரியம் அலை இஸ்லாம்னா யார், நாங்கள் அவர்களை எப்படி மதிக்கின்றோம், ஈசா அலை இஸ்லாத்திற்கும் இஸ்லாத்துக்குமான சம்பந்தம் என்ன அப்படின்னு சொன்ன உடனே இதுதான் உண்மையான மார்க்கம்னு அந்த நஜ்ஜாசி ஏற்றுக்கொண்டார். அழுகத் தொடங்கினார். அவர் முஸ்லீம் ஆயிடுவாரோன்னு எல்லாரும் பயந்து விட்டார்கள். அங்கிருந்த பாதிரிகள்லாம் என்ன காட்சி வேற மாதிரி போகுதேன்னு ஒரே அவர்கள் அங்கலாய்க்க தொடங்கி விட்டார்கள். சொன்னார் நஜ்ஜாசி, நான் இருக்கிற வரைக்கும் இந்த மக்கள் இங்கே தான் வாழ்வாங்க, எல்லா உரிமையோடும் இருப்பார்கள், முஸ்லீம்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுங்க, யாரெல்லாம் இனி மக்காவிலேருந்து ஹிஜ்ரத்து செஞ்சு அபிசீனியான்னு வந்துட்டாங்களோ அவங்கள நல்லா இங்கே இருக்க வைங்க, நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ அப்போ போகலாம், இவர்களை திருப்பி அனுப்ப முடியாது என்று சொல்லி மக்காவிலிருந்து வந்த தூதர்களை திரும்ப அனுப்பினார்கள். இதுதான் ஃபர்ஸ்ட் ஹிஜ்ரத்து. காடு பயணங்களிலே அவர்கள் மேற்கொண்டார்கள். இரண்டாவது ஹிஜ்ரத்து தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்க மதினாவுக்கு போனது. மதினாவுக்கான ஹிஜ்ரத்து எப்படி நடந்தது? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருந்தபோது மதினாவாசிகள் வந்தார்கள். மதினாவாசிகள் சொன்னார்கள், நாங்கள் வாழ்கிற ஊரில் யகூதிகள், யூதவர்கள் வாழ்கிறாங்க. அந்த யகூதிகள் சொல்லுகிறார்கள், கடைசி நபி ஒருத்தர் வர்ற காலம் வந்துருச்சு, அவர் வந்து விட்டால் அவரோடு சேர்ந்து கொண்டு நாங்கள் உலகத்தையே வெற்றி கொண்டுருவோம், பெரிய பெரிய நடவடிக்கையெல்லாம் எங்களுக்கு செய்ய வேண்டியது இருக்குது, நாங்கள் வந்து ஒரு நபி வந்த பிறகு அவருக்கு பின்னால் தான் செயல்படுவோம், எங்களுக்கு ரொம்ப காலமாக எங்களுக்கு அறிவுறுத்தல் வந்து கொண்டே இருக்கிறது, அடையாளங்கள் தென்பட்டு கொண்டே இருக்கிறது, அந்த நபி வருவதற்கான எல்லா சூழலும் வந்துருச்சு, அநேகமாக சீக்கிரம் வந்துடுவார், வந்துட்டாருன்னா அப்புறம் எங்கள் சூழ்நிலையே வேற அப்படின்னு மக்கா மதீனாவிலே வாழ்கிற யகூதிகள் சொல்லி கொண்டிருந்தார்கள். இதை அந்த மதீனாவில் வாழ்ந்த விவசாயிகளான அரபு மக்கள் இது புதுசாக சொல்கிறாங்களே, அது யாருப்பா நபின்னா என்ன, அவர் என்ன செய்வார், அப்படி என்ன சக்தி இருக்கும் அப்படின்னு சிந்தனை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. வழமை போல காபாவை வருஷம் வருஷம் வந்து பார்த்துட்டு போகிற ஹஜ் என்ற ஒரு சூழல் அன்றைக்கு இருந்ததாலே மதீனாவாசிகள் எல்லாம் மக்காவுக்கு காபத்துல்லாவுக்கு வந்தால் இங்கே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் தான் நபி, புதுசாக வந்திருக்கிறேன், மக்களை வழி நடத்த போகிறேன், நீங்கள் ரசூலுல்லாஹ் பேசும்போது அவர்களுக்கு ஒத்து போகிறது. மதீனாவில் பேசுனது இதே மாதிரி தான் பேசுனாங்க. அவர் அங்கே வருவாருன்னு சொன்னாங்க, இங்கே இருக்கிறார்கள். இவர்கள் என்னதான் சொல்லுகிறார்கள், முதல்ல நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்னு சொல்லுங்கன்னு கேட்க ஆரம்பித்தாங்க.
கேட்க ஆரம்பித்து மதீனாவாசிகள் முஸ்லீம் ஆயிட்டாங்க. 7 பேர் முஸ்லீம் ஆனாங்க, 14 பேர் முஸ்லீம் ஆனாங்க, 70 பேர் முஸ்லீம் ஆனாங்க. அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இங்கே ஆதரவு உங்களுக்கு குறைவாக இருந்தால் மதீனாவுக்கு வந்துடுங்க, எங்கள் உயிரை தாண்டி உங்களை நேசிக்கிறோம், எங்களை உயிரை பாதுகாப்பது எங்கள் மீது எப்படி இருக்கிறோ அதுபோல் உங்கள் உயிரை நாங்கள் பாதுகாப்போம், நீங்கள் கொண்டு வந்த மார்க்கத்துக்கு என்ன உதவ முடியுமோ நாங்கள் உதவி செய்வோம் அப்படின்னு சொன்ன உடனே தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 ஒப்பந்தம் செய்தார்கள் மதீனாவாசிகளோடு. அக்கபத்துல் ஊலா, சானியா, சாலிசா. ஒரு மலைக்கு பின்னால் நின்று எல்லோரும் பெருமானாருடைய கை மீது கை வைத்து வையத்தை எடுத்துக்கொண்டார்கள். வையத்துன்னு சொன்னால் உறுதி பிரமாணம், பெருமானாருடைய இந்த மார்க்கத்தை ஏற்று நடப்பது. இந்த ஒப்பந்தத்துக்கு பிறகுதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தார்கள். மதீனா உள்ள ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்கெல்லாம் குபா என்ற இடத்துல வந்து தங்கியிருந்தாங்க. மக்காவுக்கு பக்கத்தில் இருக்குது, ஒரு 10 கிலோமீட்டர் தூரம், 8 கிலோமீட்டர் தூரம் என்று சொல்லுகிறார்கள். அந்த இடத்துல வந்து தங்கியிருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தபோது நேராக குபாவுக்கு வந்து தங்கி எல்லா சஹாபிகளும் மொத்தமாக போனாங்க உள்ள. இதுதான் ஹிஜ்ரத் என்று சொல்லுவது. நபிகள் பெருமானாருக்கு அல்லாஹ் ரெண்டாவது வகையான ஹிஜ்ரத்தை சொல்லியிருந்தான். அந்த ஊர்லேயே இருங்க, மக்களை அழிக்கிறேன்னு சொல்லலை, நீங்கள் வேற ஊருக்கு போங்க, இந்த மக்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுக்கலாம் என்று அல்லாஹ் சொன்னான். ஹிஜ்ரத் என்பது நபிமார்களின் வாழ்க்கையில் ஒரே ஒரு செய்தியை சொல்கிறது, அல்லாஹ்வுக்காக வேண்டி எந்த தியாகத்தையும் செய்ய முன்வர வேண்டும். ஆண்களானாலும் பெண்களானாலும். அல்லாஹுடைய மார்க்கத்தை நிலைநாட்டி வாழ முடியலையா, மார்க்கம் அவன் சொல்லுது, வேற ஊரில் பாருங்க போய், அங்கே ஃப்ரீயாக வாழ முடிஞ்சால் அங்கே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டி வாருங்க. மன்னர் சரியில்லை அதனால் நாங்கள் வாழ முடியல, இல்லை அல்லாஹ் இருக்க மாட்டான். பூமி விசாலமானதா இல்லையா அப்படின்னு குரானில் கேட்குறான். இன்ன அருள்வாய் வாசியா, பூமி விசாலமானது. ஒரு இடத்துல நீங்கள் மார்க்கத்தை பின்பற்றி நடக்க முடியலன்னா அந்த ஊர் முக்கியமல்ல, இடம் முக்கியமல்ல, அல்லாஹ்வுடைய தீன் தான் முக்கியம். எங்கே போய் இருந்தால் முறையாக வாழ முடியுமோ, மார்க்கப்படி வாழ முடியுமோ அங்கே வாழ வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. இடத்தை தாண்டி அல்லாஹ்விற்காக வேண்டி, நாம் வாழுகிற சூழலை தாண்டி அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு தியாகத்தை செய்வதற்கு பெயர் தான் ஹிஜ்ரத்து. நமக்கு ஹிஜ்ரத் அப்படின்னு சொன்னால் வெறுத்து ஒதுக்குதல்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாவத்தை வெறுத்து ஒதுக்குவதும் ஹிஜ்ரத்து தான் சொன்னாங்க. நம்ம ஹிஜ்ரத்தை ஊர்லேருந்து ஊரை போக வேண்டாம், ஒரு பாவத்தை விட்டுவிட்டு நன்மையின் பக்கம் வரணும். செய்கிற விஷயங்களில் எது நன்மையோ அதன் பக்கம் நாம் திரும்புவதுதான் நம்மிடம் எதிர்பார்க்கப்படுகின்ற ஹிஜ்ரத். சிறந்த அந்த ஹிஜ்ரத்தை வாழ்க்கையிலே கடைபிடிக்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.